படம் நல்ல கதை,
ஆ
போர்லாம் போர், பாட்டெல்லாம் நல்லா இருக்கு, கதையும் சூப்பர், நல்லா இருக்கு.
okay okay, thanks sir. Sir படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்குங்க. கிளைமேக்ஸ் நல்லா கொண்டு போயிருக்கீங்க.
ஓகே சார், வெக்கில சார். என்ன படம் நல்லா இருக்கா? ஐஏஎஸ் கண்ணம்மா நடிச்சிருக்கீங்க.
நல்லா இருக்கு.
ஆ
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல படத்தில் நடித்த பெரும் மகிழ்ச்சி இருக்குது.
ஆ
எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். நல்ல படம், எல்லாரும் வந்து பாருங்கள். நான் நடித்தேங்கிறதுக்காக சொல்ல, உண்மையிலேயே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
ஓகே
நிறைய ஸ்க்ரீன் கிடைக்கும். எமோஷன் பயங்கரமாக இருந்துச்சு. மியூசிக் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. நிறைய ஸ்க்ரீன் கிடைச்சா அந்த படம் பெரிய பெரிய ஆக்டர் படம்லாம் பார்க்குறது இந்த படம் வந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பயங்கரமான ஒரு எமோஷனலாக படம், ஒரு கருத்துள்ள ஒரு படம். நிறைய தேட்டர் வந்து கிடைக்கணும். நிறைய இந்த மக்கள் வந்து இந்த படத்தை நிறைய பேர் பார்க்கணும். பெரிய பெரிய படத்துக்கெல்லாம் இப்போ பிரம்மாண்டமாக பண்ணிட்டு அந்த கோடி இந்த கோடிலாம் சொல்கிறாங்க. இந்த படத்தை வந்து மக்கள் வந்து தயவுசெய்து பாருங்கள். அடிமட்ட மக்கள் வந்து இந்த படத்தை நிறைய பேர் பார்க்கணும். என்னுடைய ஆதரவு இந்த படத்துக்கு ஆதரவு வரணும். நிறைய சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன படம், லோ பட்ஜெட் படம், கேமரா ஒர்க் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆர்டிஸ்ட் ஓரளவுக்கு சின்ன ஆர்டிஸ்ட் தான் எல்லாமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் பார்க்கும்போது எனக்கு என்னடா இது இப்படி பண்ணியிருக்காங்க, ஆனால் தேட்டருக்கு அடிக்க மாட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன சின்ன படத்துல தேட்டருக்கு அடிக்க மாட்டாங்க. இது நல்ல ஆர்டிஸ்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு சூப்பராக அருமையாக பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்டும் சூப்பராக இருக்குது, லொக்கேஷனும் சூப்பராக இருக்குது. எனக்கு அப்படியே பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. என்னடா இந்த மாதிரி படத்தெலாம் ஒரு பெரிய பெரிய தேட்டருக்கு அடிக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அது பார்க்கும்போது. பெரிய படத்தெலாம் நிறைய பேர் போயிட்டு ஒரு 500 ரூபா 1000 ரூபாலாம் கொடுத்து படம் பார்க்குவாங்க. இந்த படத்தை வந்து பார்த்தா எனக்கு என்ன மாதிரியே ஆர்டிஸ்ட்லாம் ட்ரை பண்ண ஆதரவாக இருக்கும், நிறையா டேரக்டர் ஆதரவாக இருக்கும், இதேமாதிரி ஆர்டிஸ்ட்லாம் நிறைய ஆதரவாக இருக்கும். பயங்கரமான ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட். ஆனால் மக்கள் தயவுசெய்து வந்து படம் பாருங்க. சின்ன சின்ன கிராமத்தில் உண்மையிலுமே இதெல்லாம் நடந்தது நானே கண்முன்னா பார்த்துருக்கேன். அதனால அந்த எமோஷன் எனக்கு பயங்கரமாக இருக்குது. வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள்.
okay, thanks sir.
படம் மெயினாக வந்து இந்த படம் வந்து குடும்பத்து படம்.
ஆ பேசுங்க. ஆ
மெயினாக ஸ்கூல் பசங்க பார்க்க வேண்டிய படம். அது மொத்தம் இந்த படம் வந்து நிறைய பேர் பார்க்கணும். படம் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு சாரு, நல்லா இருக்கு.
Okay, thanks sir.
ஐஏஎஸ் கண்ணம்மா படம் இன்னைக்கு பார்த்தேன், நல்லா அருமையாக இருக்குது. அப்பா கேரக்டரு நல்லா அருமையாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து கதை தான் ஹீரோ. இயக்குனர் வந்து நல்லா கதையை கொடுத்துருக்கிறாரு. ஒளிப்பதிவும் நல்லா இருக்குது. படம் எடுக்கப்பட்ட இடங்கள் வந்து படப்பிடிப்பு இடம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு சம்பவம் தான் இது. இது வந்து ஒரு வாழ்க்கை, ஒரு படிக்கிற பசங்க வந்து ஒரு ஒரு உயர்வு படிப்பை கொண்டுக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய சிரமங்கள் வருது, அந்த சிரமங்களை எந்தெந்த இடத்த தைரியமாக இருந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு பொண்ணோட தைரியத்தையும் இதில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு ஏழை குடும்பம் ஒரு ஐஏஎஸ் கலெக்டராக படிக்கிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காருன்னு அந்த நடிப்பில் இவரை காமிச்சிருக்கிறாரு. நல்லா அருமையாக நடிச்சிருக்கிறாரு. இது போல் படங்கள் வந்து படிக்கிற பிள்ளைங்க ஃபேமிலியோடு வந்து குடும்பத்தோடு வந்து இந்த ஐஏஎஸ் கண்ணம்மா படத்தை ஒரு முறை பாருங்கள். இதில் வந்து நல்ல கருத்து இருக்குது. நல்லா நடிச்சிருக்கிறாரு. நல்லா இந்த படம் நல்லா வெற்றி பெறும். வாழ்த்துக்கள்.
Okay, thanks.
ஐஏஎஸ் கண்ணம்மா என்ற படம் வாழ்க்கையில் சாதனை படைக்கணும்னு நினைக்கிறவங்க சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி அவங்க படித்தாங்கன்னா வாழ்க்கையில நல்லா முன்னேற்றம் காணலாம். ஏழை பணக்காரெலாம் பார்க்குறது இல்லை, படிப்புன்றது எல்லாருக்கும் வரும். அதை நம்ம முயற்சி எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். அதை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணார், அது நல்லா இருக்குது. கேரக்டர் மியூசிக் நல்லா இருக்குது. நல்லா ஒரு கிளைமேக்ஸ் அருமையாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு எல்லாருக்கும் ஒரு கண்ணில் தண்ணி வர மாதிரி பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு கேரக்டர், அருமையான கேரக்டர், சூப்பர் படம், வெற்றி அடைஞ்சு.
Okay, thanks sir. Thanks.
ஐஏஎஸ் கண்ணம்மா ஒரு சிறந்த படம். நல்ல கதை அம்சத்தை ஒரு சின்ன பட்ஜெட்டில் இயக்குனர் வந்து சிறப்பாக பதிவு செஞ்சுருக்காரு. பாடல்கள் சிறப்பாக இருக்குது. நடிகர்கள் எல்லாரும் புதுமுகம் தான். ஆனால் எல்லாருமே அந்தந்த கேரக்டரை சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் என்கரேஜ் பண்ணணும். பெரிய பெரிய பட்ஜெட்லாம் ஆக்ஷன் அடி தடி அப்படி போயிட்டுருக்கோம். ஆனால் இது வந்து கீழ் மட்டத்துலேருந்து ஒரு பெண் எப்படி படித்து உயர்ந்து ஐஏஎஸ் ஆகிறா, அவங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களை எப்படி எதிர்கொள்கிறா என்கிற தைரியமாக இந்த இயக்குனர் பதிவு செஞ்சுருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.
Thank you.
படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு சென்டிமெண்ட்டுக்கும் அப்படியே அழுகிற மாதிரி சீன்லாம் இருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. நல்ல லொக்கேஷன். எப்படின்னா எல்லாரும் பார்த்து இந்த படத்தை ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவ்வளோ வந்து ஒரு குடும்ப கதை. எப்படி அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களோ அதனுடைய கருத்தை அழகாக சொல்லியிருக்காங்க. படம் சூப்பர்.
ஐஏஎஸ் கண்ணம்மா படம் பார்த்தேங்க. அருமையான ஒரு படம். சின்ன படம் தான். தயவு செஞ்சு மக்கள் எல்லாரும் இந்த சின்ன படத்தை பாருங்கள். நல்ல கதை அம்சம் உள்ள படம். சாங்கு சூப்பராக இருக்குது. இது எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். அது பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய படம் தான். ஒரு பெண்ணு ஒரு கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி வர்றது இந்த சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டம். அதோட பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எல்லாத்தையும் சமாளித்து ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. உண்மையிலுமே அந்த டைரக்டருக்கு வந்து நன்றி சொல்லணும். டைரக்டர் சார், நீங்கள் படம் சூப்பராக சிறப்பான ஒரு கதைக்களத்தோடு எடுத்திருக்கீங்க. ஒளிப்பதிவும் அருமையாக இருக்குது. மக்கள் எல்லாரும் இந்த படத்தை பாருங்கள். தயவு செஞ்சு பெரிய படம் பார்க்குறது எல்லாத்தையும் நிறுத்திட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களை பார்த்து ஆதரவு கொடுங்க. மக்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி படங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் பார்த்தேன், படம் நல்லா இருக்குது, சூப்பர் படம். எல்லாரும் தயவு செஞ்சு பாருங்கள்.
அண்ணா வணக்கம்ண்ணே. உங்கள் கண் நடிப்பு நல்லா இருந்துச்சுண்ணே.
ரொம்ப சந்தோஷம். நீங்களும் நல்லா இருந்துச்சு.
ஓகே, நன்றிண்ணே. உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் வளருவீங்கண்ணே, நல்லா வளருவீங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆ, நல்லா இருந்துச்சுண்ணே. ரொம்ப சந்தோஷம், தேங்க்ஸ்ண்ணே.